ரொம்ப நாளா ஒன்றியத்தோட கண்ணை உறுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வக்பு வாரியம். அது ஏன் உறுத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா, இவங்க கையில இவ்வளவு சொத்தா இருக்கக்கூடாது, புடுங்குவே அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. பட் ஆனா அவங்க கிட்ட இருந்து அதை எப்படி புடுங்குறதுன்னு தெரியாம புரியாம தவிச்சு போயிட்டாங்க. அதை அவங்க கையில இருந்து லீகலா புடுங்கிறதுக்கு பேர் தான் இப்ப கொண்டு வந்திருக்க அந்த வக்பு வாரிய திருத்த சட்டம். சாரி, அதை அப்படி சொல்லக்கூடாது, வக்பு வாரியத்தை திருடும் சட்டம் அப்படின்னு நான் சொல்லலப்பா. அந்த சட்டத்தை பார்த்தவங்க படிச்சவங்க கருத்து சொல்றாங்க, வேற எதுவும் இல்லை. அந்த வக்பு வாரியத்தில் இருக்க சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமா எப்படி உருவுறது, அதை எப்படி நம்ம கைக்கு கொண்டு வர்றது, அதோட உரிமைகளை பறிக்கிறதுக்கு திட்டம் போட்டு தீட்டின ஒரு திருட்டு சட்டம் தான் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம். நானும் பாருங்க திருட்டு சட்டம் திருட்டு சட்டம்னே போறேன், அப்படி கிடையாது, அது திருத்த சட்டம். சரி, ஏப்பா இப்ப அந்த வக்பு வாரியத்தை திருடுறாங்க? திருத்துனாங்க. ஏன் திருத்துறாங்க? இதனால அவங்களுக்கு என்ன லாபம்? இதை பண்றதுனால அவங்களுக்கு பினான்சியலா என்ன ப்ராஃபிட்டு, பொலிட்டிக்கலா என்ன ப்ராஃபிட்டு? பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திரும்பா, நான் கூத்தடி கோப்பி. ஆனா எதை மாத்தினாலும் இதை மட்டும் மாற்ற மாட்டாங்கப்பா. வரலாறு காணாத ஒரு திருத்த சட்டம். அதான் இப்ப இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் இருக்குல்ல, அதை அனௌன்ஸ் பண்ணும் போது இவர் கிரண் ரிஜிஜு தான் அனௌன்ஸ் பண்ணார். அதை கொண்டாந்து தாக்கல் பண்றப்ப வரலாறு காணாத வக்பு திருத்த சட்டம், இதனால எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. முதல்ல இந்த வக்பு வாரியம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்ச, வக்பு அப்படின்னா தான தர்மமா அவங்களோட இஸ்லாமியர்கள் அவங்களோட பொருட்கள், நிலங்கள், இடங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் பொது சேவைக்காகவும் அவங்களோட வழிபாட்டு தலங்களை அதை வந்து மெயின்டைன் பண்றதுக்காகவும் அவங்களா முன் வந்து எழுதி கொடுக்கறதுக்கு பேர் தான், தானமாக கொடுக்கறதுக்கு பேர் தான் வக்பு. அப்படி தானமாக கொடுத்த பொருளை யாரும் திருப்பி கேட்க முடியாது, அது அவங்களோட வாரிசாகவே இருந்தாலும். இந்த வக்புவை எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, மாநில வாரியாகவும் தேசிய வாரியாகவும், அதாவது தேசியத்தில் ஒன்றியத்தில் கவுன்சில் இருக்கு, மாநிலத்தில் வாரியங்கள் இருக்கு. இந்த மாநில வாரியங்கள் முக்கியமா இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்து அறநிலையத்துறையை மட்டும் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க, அப்ப இஸ்லாமியர்களுக்கு எதுவும் இல்லையா? இந்த வக்பு வாரியன்றது கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
மாநில அரசோட கண்ட்ரோல்ல இந்த மாநில வாரியம் இருக்கு. இந்த வக்பு வாரியம் இருக்குல்ல, இந்த வக்பு வாரியம் தேசிய கவுன்சிலுக்கு அவங்க எல்லாத்தையும் வந்து சப்மிட் பண்ணணும். அந்த ஒரு தேசிய கவுன்சில் இருக்கு இல்லையா, அது ஒன்றியத்தில் உள்ள சிறுபான்மை நலத்துறை அமைச்சகத்துக்கு கீழே வருது. இது அத்தனையும் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்குது, அவங்களோட மேற்பார்வையில தான் நடக்குது. சில பேர் என்ன சொல்றாங்க, அது அவங்க தனி கவர்மெண்டா ரன் பண்ணிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் ரூல்ஸுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு அப்பாற்பட்டு அது நடந்துகிட்டு இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே, இந்திய அரசாங்கத்துக்கு கீழே தான் வக்பு வாரியம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. முதல்ல அதை நல்லா, ஏன்னா நிறைய மிஸ் இன்ஃபர்மேஷன் மிஸ்லீடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்திய, அதாவது நம்ம நாட்டுக்குள்ள இந்த நாடு இல்லை, எந்த நாட்டுக்குள்ளேயும் எந்த ஒரு அமைப்பும் தனியா ஒரு விஷயத்தை பண்ணவே முடியாது. ஒண்ணு கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், இல்லை கவர்மெண்ட்டோட சேர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். தனித்தன்மையோட இயங்குனா ஒன்னே ஒண்ணுதான் இயங்கலாம். அதை நம்ம சொல்ல வேண்டாம் இப்போ, ஏன்னா சொன்னோம்னா தப்பா போயிடும். அதனால இது வந்து முழுக்க முழுக்க அண்டர் கவர்மெண்ட் கண்ட்ரோல். இது 1954 முதல்ல வந்து அந்த வக்பு வாரியம், அது அந்த கவுன்சில் வந்து அமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நிறையா 58ல், அதுக்கப்புறம் நிறைய வருஷங்கள் போய் 1994ல் ஒரு வக்பு வாரியத்தோட அந்த சட்ட திருத்தங்கள், அதாவது இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றது அப்படின்றத கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் 2013 காங்கிரஸ் இருக்கிறப்ப சில பல சட்ட திருத்தங்கள் அதுலேயும் கொண்டு வந்தாங்க. என்ன பிரச்சனை, என்டையரா இருக்கிறப்போ எதுக்காக அதை வந்து அமைக்கப்பட்டுச்சோ, அதாவது ஒரு அவங்க வந்து அந்த சொத்துக்களை மெயின்டைன் பண்றதுக்காகவும், அது இல்லாமல் அந்த சொத்து மூலமா வரக்கூடிய வருவாயை வச்சு அவங்க என்ன பண்ண முடிவு பண்றதுக்காக தான் அந்த வக்பு வாரியம். இது தனிப்பட்ட ஒரு விஷயம், உண்மையில ஒரு தனிப்பட்ட விஷயம். இதுக்குள்ள என்ட்ராக ஏதாச்சும் பிரச்சனைனா மட்டும்தான் என்ட்ரு உள்ள ஆகணும் அரசாங்கம். ஆக்சுவலி அதுதான் உண்மை. ஆனா கணக்கு வழக்கு போக்குவரத்து இது அத்தனையுமே அவங்க கண்ட்ரோல்ல தான் இது வரைக்கும் இருக்கு. அவங்கள தாண்டி எதையுமே இங்க பண்ண முடியாது. ஆனா இதுலயுமே ஒரு ஃபிளா இருக்கு, இல்லாமல்லாம் கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க நினைச்சா, அதாவது இது என்னுடைய இடம் அப்படின்னு வக்பு வாரியம் வந்து சொல்லிருச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுடைய இடமா போயிடும். அன்லஸ் அன்டில் அதுக்கு ஒரு பேஸ் டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து கிளைம் பண்ண முடியாது வக்பு வாரியத்தால். அதே நேரத்தில் டாக்குமெண்ட் இல்லாத ஒரு இடம் இருக்குது. இப்போ அந்த திருச்செந்துறை பிரச்சனை கூட வந்துச்சு. அது வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அது கிட்டத்தட்ட அந்த கோயிலே வந்து ஒரு 1500 வருஷம் பழமையான கோயில். பட் அங்கே என்ன பிரச்சனை இருக்கு, இது என்ன மோட்டிவ்ல உள்ள வந்தது, இதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை. இதை லீகல் பிரச்சனையா தீர்க்கிறது வேற.
ஆனா அந்த வாரியத்துக்குள்ளேயே ஒரு ஆளை தூக்கி போடுறாங்க பார்த்தீங்களா, அங்கேதான் விஷயமே இருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்கு அதாவது என்னென்ன சொத்து கணக்குகள் இருக்குதோ அத்தனை சொத்து கணக்குகளையும் எங்க கிட்ட இனிமே நீங்க காமிக்கணும். அதாவது ஒன்றிய அரசோட அந்த அதிகாரப்பூர்வ வலைப்பக்கம் இருக்கு இல்லையா, அதுல நீங்க ஒவ்வொன்றையும் ஏத்தணும். அது மட்டும் இல்லாம இனிமே நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் நீங்க சொன்னா அந்த தீர்ப்பாயம்னு ஒண்ணு உண்டு. அந்த தீர்ப்பாயத்துல ஏதாச்சும் ஒரு முடிவு வந்துருச்சுன்னா அதை உச்ச நீதிமன்றத்தாலேயே ஒன்றும் செய்ய முடியாது. அதுதான் இங்க ரூல். அது பண்றப்பயே அதையெல்லாம் சேர்த்து பண்ணிட்டாங்க. இப்ப அந்த தீர்ப்பாயத்தையே மாத்திட்டு அதை உள்ள கொண்டு வர்றாங்க. இனிமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அதாவது இதுவே என் கட்டளை, என் கட்டளையை சாசனம்னு வக்பு வாரியம் சொல்ல முடியாது. அதை அதாவது நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் அங்க மாற்று விஷயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க சொன்னது மட்டும்தான் முடிவுன்றது கிடையாது. ஆக்சுவலி இது ரெகுலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எவ்வளவு சொத்துக்கள் இருக்கணும்னு, அதாவது ஆல் ஓவர் இந்தியா கிட்டத்தட்ட வந்து ஒரு 9,60,000 ஏக்கரா எவ்வளவோ வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமா இருக்கு. அதுல ரொம்ப அதிகமா கிட்டத்தட்ட யூபியில மட்டுமே 2 லட்சம் இது இருக்கு, சொத்துக்கள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் மூணாவது 60,000 ஏக்கர்கிட்ட இருக்கு. ஏதோ ஒன்று சொல்றாங்க, கணக்கு சொல்றாங்க. இது அத்தனை இருக்குது. அப்ப அத்தனை இருக்குதுன்னா அங்கே கணக்கு வந்து இல்லாமல்லாம் வந்து இதை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அங்கே ஆல்ரெடி கணக்கு இருக்கு. இவங்களோட இப்ப கணக்கு என்ன அப்படின்னா, இதை வந்து இப்ப நம்ம ரெகுலரைஸ் பண்றது, ஸ்ட்ரீம்லைன் பண்றது. ஸ்ட்ரீம்லைன் பண்ணாமல் அங்கே ஆல்ரெடி அதை ஸ்ட்ரீம்லைன் தான் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களோட உள்ளுக்குள்ள எதை நுழைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா, அந்த வக்பு வாரியத்துக்குள்ள பெண்கள் உள்ள வரணும். இவங்களோடது நீ அதாவது ஆஸ் பர் the கவர்மெண்ட்ல நீங்க சொத்தை ரெகுலைஸ் பண்ணலாம், அதுக்கான வருவாய்க்கான கணக்கு கேட்கலாம். இன்ஃபேக்ட் இது கூட நல்ல விஷயம்தான். அதாவது நீங்க நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடத்த இது ஏன் இடம்னு பட்டால போட முடியாது, அது எல்லாம் கரெக்ட். ஏன்னா அதனால பெரிய நிறைய பேர் வந்து எந்த விதத்தில் அஃபெக்ட் ஆவாங்கன்னு தெரியாது. சில நேரங்களில் சில இடங்கள்ல அது அந்த மோட்டிவ் இல்லாமல் வேற மோட்டிவ்லையும் சில விஷயங்கள் பண்ணலாம். மனுஷங்க அப்படித்தான் செய்வாங்க சில நேரங்களில். ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆளை நுழைக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா? அது இல்லாமல் அந்த வக்பு வாரியத்தில் வெறும் இஸ்லாமியர்கள் அல்லாத, இது வரைக்கும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஆனால் இனிமே இஸ்லாமியர்கள் அல்லாதவங்களும் உள்ள வருவாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட புது சட்ட திருத்த மசோதாவில் இருக்கு. முக்கியமாக பெண்கள் உள்ள இருக்கணும்.
ஆனால் இதை எந்த விதத்திலப்பா நீங்கள் இதெல்லாம் வந்து சஜஷன் பண்ணீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம சொல்யூஷனை பார்ப்போம். இதுலேருந்து யார் உங்களுக்கு பிரச்சனைன்னு வந்து சொன்னா அப்படின்னா, எங்ககிட்ட ஏகப்பட்ட இயக்கங்கள், ஏகப்பட்ட அமைப்புகள் வந்து எங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா. ஆனால் இன்னைக்கு அவங்க கொடுத்துருக்கிறத அதை பார்க்குறப்போ, ஏன்னா அதுக்கு ஒரு வினைக்கு எதிர்வினை வரும், இல்லாட்டி அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு சப்போர்ட்டாக இது வரைக்கும் எந்த இஸ்லாமிய இயக்கங்களும் பேசலை. இது வரைக்கும் வந்தது அத்தனையும் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் வந்திருக்கு. இது முழுக்க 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 அவங்க எங்களை அடக்க பார்க்குறாங்க, உரிமைகளை பறிக்க பார்க்குறாங்க, இன்னும் சொல்ல போனால் அடிமைப்படுத்த நினைக்கிறாங்க. ஏன்னா சோர்ஸ் ஆஃப் அந்த இன்கம்மை வந்து நீ கட் பண்ணிட்டேன்னா நீ அதுக்கப்புறம் எங்கேயுமே ஆட முடியாது. அதுக்கப்புறம் உன்னால வந்து எந்திரிச்சு நிற்க கூட முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ண, நாங்கள்லாம் உள்ள வந்துட்டோம். அப்படி உள்ள ஒரு ஆளை வைக்க போற ஆள் இந்துவா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், ஜெயினா இருக்கலாம், பௌத்தரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவர் கிரண் ரிஜிஜு சொல்றாரு, நாடாளுமன்றத்தில் இருக்கிற எல்லாரையும் எம்பியா பாருங்க. எம்பியா நீங்க பார்த்தீங்கன்னாலே அவங்களுக்குள்ள ஏன் சாதி மதம்லாம் பாக்குறீங்க? இதான் ஒருத்தர் கேட்டாப்லையா ராகுல் காந்திய, ஞாபகம் இருக்கா இல்லையா? என்ன சாதி அவர் தான் கேட்டார். நான் அந்த நேரத்தில் உட்காந்து எவனாச்சும் எந்திரிச்சு அந்த சைட்ல இருந்து எங்களுக்கும் கேட்க தெரியும்ல, யாராச்சும் எந்திரிச்சு நீ எல்லாம் ஒரு எம்பியா, உன்னையெல்லாம் எப்படி இமாச்சல் பிரதேசத்துலேருந்து எடுத்துட்டு வந்தாங்க, உன்னையெல்லாம் பெத்தாங்களா இல்லை வேற ஏதோ கேட்டியெல்லாம் என்ன? அவரை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக பாருங்க, சாதி மதம்லாம் பார்க்காதீங்க. அவங்களுக்குள்ள கேட்டிருந்தீங்கன்னா இப்போ இந்த வாய் இந்த நல்லா இருந்திருக்கும். இப்போ இதை கேட்கறதுக்கு அன்னைக்கு யாராவது கேட்டீங்களா? அதே மாதிரி இஸ்லாமியர்களோட அந்த பெண்களை நாங்கள் பாதுகாக்கணும், அந்த பெண்களுக்கான உரிமைகளை வாங்கி தரணும். பில்கிஸ் பானு பிரச்சனைக்கு எப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரியும்ல? ஒட்டுமொத்த இந்தியாவும் உட்கார்ந்து கேட்டுச்சு, இதெல்லாம் பெரிய மனுஷங்க பண்ற வேலையா, இந்த லட்சணத்துல நீங்க எல்லாம் வந்து பாதுகாக்கிறீங்களே. ஆயிஷா 8 வயசு குழந்தை, என்ன நியாயத்தை நீங்க எல்லாம் இப்ப நீங்க உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு முதல்ல உரிமை இருக்கா சார்? எந்த இதெல்லாம் நாங்க மறந்துடுவோம். இன்னும் சொல்றதெல்லாம் சொல்லிட்டே போல, நீங்க சொன்னது நீங்க செஞ்சதெல்லாம் சொல்றதுக்கு நாள் பத்தாது. எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டு போல, எவ்வளவு இருக்கிற அத்தனை பேரையும் எவ்வளவு தூரம் இஸ்லாமியர் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவனை என்னெல்லாம் ஆட்டி படைச்சிருப்பீங்க. கெட்டவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறா, நல்லவனும் எல்லா இடத்துலயும் இருக்கிறா. ஆனா இவங்க முழுக்க கெட்டவங்களா இருப்பாங்கன்னு ஒரு முத்திரையை குத்துறீங்கல்ல, அங்க நிக்கிறீங்க சார் நீங்க. அருமையான விஷயம். அது இல்லாம இன்னும் ஏகப்பட்ட திட்டங்கள், அதாவது கலெக்டர் தான் வந்து பஞ்சாயத்து பண்ணுவாரு. இனிமே உங்களுக்கு ஏதாச்சும் இதுக்கு முன்னாடி இருந்த சொத்துக்களும் இனிமே வரப்போற சொத்துக்களும் ஏதாச்சும் கிளைம் ஆச்சுன்னா கலெக்டர் பஞ்சாயத்து பண்ணுவாரு.
இப்ப அதுக்கு தான் எல்லாரும் கேட்கிறாங்க. அக்கா கனிமொழி கேட்கிறாங்க, ஐயா வேணுகோபால் கேட்கிறாரு, அகிலேஷ் யாதவ் கேட்கிறாரு, எல்லாருமே கேட்கிறாங்க. இப்படி அவங்க ஒரே வார்த்தையில கேட்டு எல்லாரும் கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க உரிமையில பறிக்கிறீங்க, அவங்கள வந்து எவ்வளவு தூரம் வந்து உருவ முடியுமோ, அவங்களோட ஸ்ட்ரென்த்தனை எவ்வளவு தூரம் கலைக்க முடியுமோ. ஏன்னா அவங்க இது நாள் வரைக்கும், இதெல்லாம் அவங்க சொன்னது, நான் சொல்லலை, இது நாள் வரைக்கும் இந்து முஸ்லீம் வேறுபாட்டை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ முஸ்லீம்குள்ளேயே ஒரு வேறுபாட்டை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் ஒத்துமையா இருந்தா அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. முதல்ல பிரிச்சு விடுவா, மேலாப்புல பார்த்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு, உள்ள இருக்கிறவங்களுக்கு அதுல ஒரு பிரிவினருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா உள்ள போய் பாக்குறப்பதான் ஒன்னு சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறப்ப அத்தனை பேரையும் ஒரே நேரத்துல இவங்களால அடிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு விட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவா, எவன் செத்து வெளில வர்றானோ அவனை நம்ம பார்த்துக்குவோம். அந்த திருதிருப்புல வக்பு வாரியத்து மேல என்ன இவ்வளவு பெரிய ஆசை? மேலாண்மை சட்ட திருத்தமா சொல்றாப்புல, மேலாண்மை சட்ட திருத்தமா இல்ல ஓயாமை சட்ட திருத்தமா? இதை எப்படி கொண்டு வர, எப்படி இதெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு தாப்பா தெரியல. அவங்க கேட்ட ஒரே கேள்வி, எங்கேயாச்சும் ஒரு கோயில்ல இந்துக்கள், அதாவது இந்துக்கள் இருக்கிற கோயில்ல இஸ்லாமியர்கள் யாரையாவது நீங்க உள்ள விடுவீங்களா? ஐ மீன் உள்ள விடுவீங்களா அந்த சென்ஸ், அந்த மேனேஜரியல் திங்ஸ்ல உள்ள விடுவீங்களா? அவங்கள நிர்வாகம் பண்ண சொல்ல முடியுமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. நீங்க அதெல்லாம் கேட்கவே கூடாது. எல்லா கோயில்லையும் எல்லா இந்துக்கள்லையும் எல்லா இடத்துலையும் உள்ள விடுவீங்களா? இதை நீங்க கேளுங்க முதல்ல. இதை கேட்டீங்கனாலே விஷயம் முடிஞ்சிடும். இவங்கெல்லாம் பாதுகாப்பை பத்தி அதுல நீங்க எல்லாம் பேசலாமா இந்த பக்கத்துல? ஒட்டு மொத்தமா எல்லாரும் அதை இவங்க இப்ப எந்த பக்கம் எடுக்கிறது? இப்ப ஒண்ணும் இல்லை, இதை கேட்கிறப்ப எப்படி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்கன்னா, இங்க பாருங்க நாங்க சொன்னதுதான் சரி, அவங்க என்னைக்குமே இஸ்லாமிய பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆமாயா, இஸ்லாமியர்னு இல்ல, எவன் சொத்தை நீ அடிச்சு புடுங்கணும்னு நினைக்கிறியோ அவன் பக்கம் தான் நிற்போம். இப்ப ஒட்டு மொத்தமா இந்தியாவுக்கு ஒரு வரிய போட்டியில பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியல, அந்த தாக்கலை இஸ்லாமியர்களுக்கு இந்துக்கள் தான் தனித்தனியா பேசுனாங்க. ஒட்டு மொத்தமா பாதிக்கப்படுற மக்கள் தான் பேசுனாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்படுறது அது இடையில இங்க பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கான வழியை நீங்க பார்க்கணும். அந்த பிரச்சனைக்கான சரி பண்ற வழியை தான் பார்க்கணும். மேற்கொண்டு பிரச்சனையை கிளப்பிடக்கூடாது. இப்ப இவங்க அதை தான் சார் பண்ணிட்டு இருக்காங்க. அகிலேஷ் யாதவ் அழகா கேட்டார், நீங்க எல்லாம் வந்து கட்சியா இல்லை ஏதாச்சும் ரியல் எஸ்டேட் கம்பெனியா? பேசாம பாரதிய ஜமீன் கட்சின்னு மாத்தியங்க. விவாதமே இல்லாம இந்த ஒரு விஷயத்தை நீ எப்படி எடுத்துட்டு கேட்கிறாங்க, விவாதம் பண்ணு, என் கூட பேசு, அதுக்கப்புறம் நீ இந்த சட்டத்தை நீ எல்லாம் சரின்னு எங்களுக்கு விளக்க வை, நாங்க புரியாமலே இருந்துட்டு போறோம், எங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்லு.
அதெல்லாம் முடியாது, வழக்கம் போலதான். இப்போ அதை வந்து மேலே அந்த திட்டக்குழுவுக்கு அனுப்பி வைக்க போறாங்களா அந்த மேலே நாடாளுமன்றத்தில், அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு இருக்காங்க. பட் இதை இந்தியாவில் இருக்க அத்தனை பேருமே எதிர்க்கிறாங்க. ஏன்னா ஒருத்தனோட எதாவதுக்குள்ள போகணும் எதாவதுக்குள்ள போகக்கூடாதுன்ற ஒரு வரமுறை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நமக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் ஏதோ சின்ன சின்ன ஃபிளாஸ் இருக்கு, அந்த ஃபிளாஸை சரி செய்யுங்க, அதுக்கு எல்லாரும் welcome பண்ணுவாங்க. ஐயா பொதுவாக ஒரு சட்ட திருத்தம்னா 1 2 பண்ணுவாங்க, இல்லை அதிகபட்சம் 10 பண்ணி இவங்க 40 பண்ணியிருக்காங்களா? உட்கார வச்சு எதெல்லாம் நமக்கு வேணும்னு டிக் பண்ணி மொத்தமாக உட்கார்ந்து அவங்களுக்கு யாரை கூப்பிட்டு வச்சு நீ திருத்தம் பண்ண? முதல்ல அந்த திருத்தம் பண்ண போற உங்க கருத்துக்களை சொல்லுங்க. எதையா கேட்டிருக்கலாம்ல, எல்லாரும் அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கணும்ல. நீனா ஒன்று பேசி நீனா ஒன்று முடிவு பண்ணி எத்தனை இஸ்லாமியர்கள் உள்ள இருந்தாங்க அந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்கல்ல. ஆனால் இது எதுக்குமே பதில் இல்லை. ஓகே, எனக்கோ பண்ணிட்டாங்க, இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்க? அதான், ஏன்னா நம்மள ஒரு சுத்தலுக்குள்ளேயே வச்சிருக்கணும்ல. நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருந்தோம், நம்ம கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, இவங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணோம்னா அது அவங்களால பொறுக்க முடியல. அதை நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்கான சில விஷயங்கள் எதையாச்சும் ஒன்று செஞ்சுட்டு வருவாங்க. இது அத்தனை பேர் எதுக்குறாங்க முடிஞ்ச வரைக்கும். ஏன் அப்படின்னா இதை ஒட்டு மொத்தமாக இருக்கிறவங்கள பிரித்து தனித்தனியாக வைக்கிறதுக்கான வேலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இருக்குமோ இல்லைப்பா தெரியல, இருக்கலாம் இல்லாமலும் போகலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்களும் சொல்லுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.